கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பொய் உரையாத தேவன் தாம் சொன்ன வாக்குத்தத்தத்தை நம் வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேற்றுவார். தீத்து ஒன்று மூன்றில் பொய் உரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி. அன்புக்குரியவர்களே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூரண நன்மை சுரந்து வர வேண்டும், பரிபூரண ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நிச்சயமாய் பாக்கியவதிகள், பாக்கியவான்கள். ஆமென். ஆறு விதமான ஆசீர்வாதங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் மேலே இறங்கி வருகிறது. நீங்கள் அதை நிச்சயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, நித்திய ஜீவன். ரெண்டு, வாக்குத்தத்தங்கள். மூன்று, நம்பிக்கை பெருக்கம். நான்கு, தேவ பக்திக்கு ஏதுவான வாழ்க்கை. ஐந்து, சத்தியத்தை அறிகிற அறிவு. ஆறு, விசுவாசத்தின் வீரிய வளர்ச்சி. ஆமென். நிச்சயமா இன்று உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆறு ஆசீர்வாதமும் நிறைவேறுவதை காண்பீர்கள். இணைந்து ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இப்பொழுதும் கூட நீர் கொடுத்த இந்த ஆறு வாக்கு தத்தங்களும் உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்குகிறது. நித்திய ஜீவன் இறங்குகிறது, வாக்கு தத்தங்கள் இறங்குகிறது, நம்பிக்கை பெருகுகிறது, தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவு பெருகுகிறது, விசுவாசம் வர்த்திக்கப்படுகிறது. ஜெபத்தில் உம்முடைய வல்லமை ஜனங்கள் மேல இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.